தந்துட்டாங்கன்னு வைங்க, ரசூலுல்லாஹ் ஒரு சத்தியத்தை முறிக்கிறதுக்கு நம்ம ஒரு காரணம் ஆயிடுறோம். அப்படி ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்களை யாபப்படுத்துறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க சத்தியம் பண்ணீங்களே, எங்களுக்கு தரவே மாட்டோம்னு அல்லாஹ் மேல ஆணையிட்டு நீங்க சொன்னீங்களே, அது என்ன ஆச்சு, அதை மறந்துட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்ல மறக்க நல்ல ஞாபகம் இருக்குப்பா, சத்தியம் பண்ணி சொன்னது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஞாபகத்தோட தான் உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. வலாக்கின் லா அஹ்லிஃபு அலா யமீனின், நான் ஏதாவது ஒரு சத்தியம் செய்யறதா இருந்து ஃபஅரா கைரஹா கைரம் மின்ஹா, வேற ஒரு காரியத்தை அதை விட சிறந்த காரியமாக நான் கண்டால் இல்லா அத்தைத்துள்ளதி ஹுவ கைரும் மின்ஹா, அந்த சிறந்த காரியத்தை நான் செய்வேனே தவிர சத்தியம் பண்ணதுக்காக வேண்டி நான் செய்ய மாட்டேன். சத்தியம் பண்ணதை விட சத்தியம் பண்ணாத காரியம், ஒரு ஆளுக்கு உனக்கு நூறு ரூபாய் தரவே மாட்டேன்னு சத்தியம் பண்ணிவிட்டோம், அப்புறம் யோசிச்சு பாக்குறோம், இவனுக்கு கொடுக்கறதா நல்லது, கொடுக்க மாட்டேன்னு சொன்னா சரியில்லையே, பாவம் கஷ்டப்படுற மனுஷனா இருக்கிற, கொடுத்துறது நல்லா தெரியுதுன்னா கொடுத்துட வேண்டியதான். அப்ப சத்தியம் சத்தியத்தை கூட போட முடிச்சுட்டு போ, கஃபாரா கொடு, மூணு நோம்பு வச்சுட்டு போ, பத்து ஏழைக்கு உணவு கொடுத்துட்டு போ, அது மாதிரி பரிகாரம் இருக்குதுல்ல, அந்த பரிகாரத்தை செய்வனே தவிர இந்த கொடுக்க மாட்டேன்னு சொன்ன சத்தியத்தில் பிடிவாதமா நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த கருத்துடைய Hadhees வந்து புகாரியில நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி அஞ்சாவது ஹதீஸாகவும், மூவாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு, ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு, ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது, ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பது, ஆறாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு, ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்னு, ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஆகிய இடங்கள்ல எல்லாம் இந்த இந்த நிகழ்ச்சி இடம்பெற்றிருக்கிறது. இந்த Hadhees இடம்பெற்றிருக்கிறது. என்ன Hadhees? நான் ஒரு காரியத்தை சத்தியம் செய்து அல்லாஹ் மேல சத்தியம் செய்து நான் சொன்னேனேயானால் அதை விட வேற காரியம் சிறந்ததாக எனக்கு படுமையானால் நான் சத்தியத்தை முறிப்பனே தவிர சிறந்த காரியத்தான் செய்வேன் அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. இப்ப வச்சுக்கிருவோம், ஐயூப் நபி சத்தியமா பண்ணினார். அவர் என்ன பண்ணிருக்கணும்? இப்ப பொண்டாட்டி அடிக்கிறேன், நூறு அடி சும்மா இருக்கிற அந்த அம்மாவை கூட என்ன செய்யறாங்கிறாரு, நூறு அடி அடிப்பேன் அடிப்பேன். என்ன பண்ணிருக்கணும்? அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணதுக்காக வேண்டி அல்லாஹ் நான் தெரியாம பண்ணிவிட்டேன், நான் அடிக்கல, அதுக்கு என்ன பரிகாரம் வச்சிருக்க, அந்த சரியத்துல என்ன பரிகாரம் தெரியல, பரிகாரம் கண்டிப்பா இருக்கும். நீ என்ன பரிகாரத்தை வைத்திருக்கிறியோ அந்த பரிகாரத்தை நான் செஞ்சிடறேன்ல, நான் அடிக்கிறேன்னு சொன்ன தப்பு, அதை நான் நிறைவேற்ற மாட்டேன். அப்படிதான் நபிமார்கள் செய்வாங்களே தவிர அவங்க ஒரு அநியாயமான ஒரு காரியத்தை செஞ்சுட்டு அதை வந்து செய்வார்கள் என்று சொல்வது வந்து நபிமார்களுக்கு செய்யப்படுகிற ஒரு களங்கம். அப்படி செய்யக்கூடாது. அதை விட இன்னொன்றை நீங்கள் கவனிக்கணும். சரி, இவர் என்ன சத்தியம் பண்ணாரோ அல்லாட்ட தான் சத்தியம் பண்றாரு. ஒரு பேச்சு வச்சுக்கிறோம், அல்லாட்ட சத்தியம் பண்றார். என்ன சத்தியம்? நூறு அடி அடிப்பேன்னு சத்தியம் பண்றார். இப்ப நூறு அடி அடிப்பேன்னு சத்தியம் பண்ணா நூறு அடி அடிச்சா தான் அவர் முடிக்கலன்னு அர்த்தம். நூறு குச்சியை ஒன்னா கட்டிட்டு ஒரு அடி அடிச்சாருன்னு சொன்னா அது நூறு ஆயிருமா? அது எப்படி நூறு அடி ஆகும்? அவர் விபச்சாரம் செய்தவர்களுக்கு நூறு கசையடி கொடுங்கன்னு இருக்குது, அவதூறு சொன்னவர்களுக்கு எண்பது கசையடின்னு இருக்குது. நம்ம என்ன செய்ய வேண்டியது? எண்பது விளக்கமாத்து குச்சி எடுக்க வேண்டியது, அதை ஒன்னா கட்ட வேண்டியது. எண்பது கசையடிங்கிறான், இந்தா வாங்கிக்க, எண்பது முடிஞ்சிருச்சு.
அப்ப அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்கள் எப்படி அமலாக்குறது? இப்ப எல்லாரும் செய்யலாமே. ஐயூப் நபி செஞ்ச மாதிரி இது Quran ல அல்லாஹ் தானே சொல்லி காட்டுறான். இது உண்மையாக இருந்தால், இது Quran ல இது இல்ல, இவர்கள் ஃபிட் பண்ண கட்டுக்கதையில இருக்குது. இதுதான் Quran ல உள்ள சட்டமா இருக்குமே ஆனால் அது நமக்கு பாடமா இல்லையா? அதுல நமக்கு படிப்பனையா இல்லையா? நம்மள அப்படி செய்யலாமா இல்லையா? எதுக்கு போட்டு அந்த ஆயிஷா நாயகன் மீது அவதூறு சொன்னார்கள் இல்லையா? யார் சொன்னது? சஹாபாக்கள் தான் சொன்னார்கள். அதனாலதான் ஹஸ்ஸான் இப்னு சாபித் எல்லாம் அடி வாங்கினார்கள், மிஸ்தஹி எல்லாம் அடி வாங்கினார்கள். அப்ப அவங்களுக்கு எண்பது கசடி கொடுக்கப்பட்டுச்சு. அப்ப ரசூலுல்லாஹ் யோசிச்சிருக்கலாம், இவ்வளவு பெரிய நல்ல சஹாபாக்கள் இவங்க அவதூறு சொல்லிவிட்டாங்க, அல்லாஹ் எண்பது அடி அடிக்க சொல்றான், எதுக்கு போட்டு எண்பது அடி அடிக்கணும், பாவம் வந்தாலும் கஷ்டப்படுவாங்க, எடுத்துட்டு வா எண்பது குச்சியை ஒன்னா கட்டு, ஒரே போடா போடு. அப்படி செஞ்சாங்களா? அடிக்கதான் செஞ்சாங்க. இது எப்படி அதான் எண்பது நூறு அடி அடிப்பேன் அவர் சத்தியம் பண்ணி இருந்தாரேயானால் புல்லு கட்ட கொண்டே தடை விடுறது இப்படி அடியாக இருக்க முடியும்? அப்ப அல்லாஹ் செய்யற சத்தியத்தை அப்படித்தான் நிறைவேற்றணும். அப்ப இதுல வந்து இப்படி ஒரு சத்தியத்தை அல்லாஹ் தந்திரத்தை சொல்லி கொடுத்தான் என்பது வந்து அல்லாஹ் கொடுத்த சட்டத்தை வந்து கேலி கூத்தாக்குற மாதிரி இல்லையா? இதை அடிப்படையா வைத்து தான் என்ன செய்யறாங்க? ஹீலா, எல்லாத்துக்கும் ஹீலா. சில தந்திரங்களை கையாளலாம். அதாவது நூறு அந்த கணக்கு வந்தா சரிதான், சில தந்திரங்களை அந்த வார்த்தையை மட்டும் பிடிச்சுக்கிறது. நூறு நூறு அடின்னு வந்துச்சுல, நூறு குச்சி இருக்குல்ல, அடிச்சாச்சுல, நூறு அடிச்ச மாதிரி தானே ஆகுது, நூறு அடி வந்துருச்சுல, இப்படிங்கிறதா என்னது? அந்த வார்த்தையை வைத்துக் கொண்டு விளையாடுகிறதுக்கு பேரு தந்திரம். இது மாதிரி இதை அடிப்படையாக வைத்துக் கொண்டு எப்படி எல்லாம் தந்திரம் பண்றாங்க? உதாரணம் சொன்ன மதுஹபவாதிகள் எல்லாம் இதை வச்சு தந்திரங்கள் எப்படி தந்திரம் பண்றாங்கன்னு கேட்டா, ஒரு ஆளு இருக்காரு, அவருக்கு ஜக்காத்து இப்ப கடமையாகுது. ஒரு வருஷம் சென்றா ஜக்காத்து கொடுக்கணும். பத்து லட்ச ரூபா வச்சிருக்காருன்னு வைங்களேன், முன்னூத்தி அறுபத்தி அறுபது நாள், முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு நாள் வரணும். மார்க்கு சட்டம் பிறை கணக்குப்படி பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு நாள், முன்னூத்தி ஐம்பத்தி நான்கு நாட்கள், பதினோரு நாள் குறைவு. அப்ப முன்னூத்தி ஐம்பத்தி நாலு நாட்கள் வந்தால் ஒரு வருஷம் ஆகுது. முன்னூத்தி ஐம்பத்தி மூணு நாள் ஆகுது. பத்து லட்ச ரூபாய் என்கிட்ட இருக்குதுங்க, முன்னூத்தி ஐம்பத்தி மூணு நாள் ஆயிடுச்சு. நாளைக்கு முடிஞ்சு போச்சுன்னா ஜக்காத்து கடமையாயிரும், இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. இப்ப நான் என்ன பண்ணணும்னு கேட்டா, இந்த என்னுடைய பத்து லட்ச ரூபாய என் மனைவி கிட்ட கொடுத்துட வேண்டியது. என் கையில் ஒரு வருஷம் போய் இல்லை, என் கையில் ஒரு வருஷம் இருந்தா தானே ஜக்காத்து கடமையாகும். இன்னும் ஒரு நாள் குறைஞ்சு போச்சுல, என் மனைவி கையில் கொடுத்துட வேண்டியது. கொடுத்து விட்டு அடுத்த நாள் என்ன செய்யணும்? கொண்டாடிங்க வாங்கிக்கிறது. வாங்கிட்டோம்னா அன்னைக்கு தான் புதுசா கையில வருது, அன்னைக்கு தான் புதுசா வருது. இன்னொரு ஒரு முன்னூத்தி ஐம்பத்தி மூணு நாளைக்கு ஓட்டிக்கிறான். அப்புறம் என்ன செய்யணும்? அடுத்த வருஷம் வரக்கூடிய நேரத்துல இந்தா கொடுக்க வேண்டியது. இது யார் சொல்றா? அபு யூசுப் அபு ஹனி ஹனபி மதவுல முக்கியமான அறிஞர், அபு ஹனீஃபாவுக்கு அடுத்த அறிஞர், அவர் சொல்லிக் கொடுக்கிறார் வந்து இந்த மாதிரி செய்து கொண்டானே ஆனால் நமக்கு ஒரு வருஷம் ஆகணும்னு இருக்குல்ல, ஒரு வருஷம் ஆகலை இல்ல, ஒரு வருஷம் கையில இல்லை இல்ல, அதனால ஜக்காத்து வார்த்தையை வச்சு விளையாடுறதுதான். வார்த்தையை வச்சுட்டு விளையாடுறது. ஒரு வருஷம் இருந்த இயற்கையா முன்னூத்தி ஐம்பத்தி மூணு நாள் ஒருத்தன் இருந்து நாளைக்கு தான் ஜக்காத்து கொடுக்க வேண்டிய நாள், அதுவும் அழிஞ்சு போச்சுன்னா அல்ல கேட்க மாட்டான். அதான் அதுல வந்து அந்த சட்டத்தினுடைய வாசகமா எடுத்துக்கணுமே தவிர, அப்ப இப்படி இப்படி இந்த மாதிரி சொன்னீங்கன்னா இந்த ஜக்காத்துன்னு அல்ல எது கடமையாகணும்?
இப்படி எல்லாரும் செஞ்சுட்டாண்டா எவனாச்சும் கொடுப்பானா? நம்ம எல்லாரும் இந்த அபு யூசுஃபை பின்பற்றி விட்டோம், ஹனபி மதத்தை பின்பற்றி என்ன செய்யறோம்? எல்லாரும் பொண்டாட்டி எடுத்து கொடுத்துட்டோம். எவன் ஜக்காத்து கொடுப்பான்? எவனும் கொடுக்க மாட்டான். ஒரு ஒரு அந்த ஜக்காத்து என்பதை கடமையாக்குனது கிறுக்குத்தனமாயிரும். ஜக்காத்துன்னு கடமையாக்கி அதனால் யாருக்கும் பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. நல்ல வேலைக்கு மொத்தம் இறையச்ச மக்களுக்கு இந்த ஆளுக்கு சொல்ல கேட்காம விட்டாங்க. கேட்டிருந்தாங்கன்னு வைங்க, இது நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னு வைங்க, இப்ப என்ன ஆகுறது? முடிஞ்சு போச்சு கதை. அப்ப இந்த மாதிரி இதுக்கெல்லாம் எது அடிப்படைன்னு கேட்டா இதுதான் அடிப்படை. பாருங்கள், ஐயூப் நபி நூறு அடி என்று சொன்னார், நூறு இருந்துச்சா இல்லையா அப்படின்னு அதை அல்லாஹ் சொல்லி கொடுத்தான் தந்திரத்தை அப்படின்னு இவங்க இவங்க உண்டாக்குன கதையை வந்து அல்லாஹ் சொல்லி கொடுத்ததாக அதை வியாக்கியானம் கொடுத்து கொண்டு அப்படி நியாயப்படுத்துகிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹீலா, அதே மாதிரி ஷாஃபில என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இப்ப தங்கம் வெள்ளி பாத்திரத்துல குடிக்க கூடாது. இந்த ஹீலா மசாலாண்டே ஒரு முன்னூறுக்கு மேல நான் எடுத்து வச்சிருக்கிறேன். ஹனபியில் உள்ள ஹீலா மசாலா தந்திர மசாலாக்கள், ஷாஃபியில் உள்ள தந்திர மசாலாக்கள்னு அது ஒரு தலைப்புல இன்ஷா அல்லாஹ் ஒரு விரிவா சொல்லுவோம் ரமலானுக்கு பிறகு. தந்திரம் பண்ணி, அதாவது எப்படி எல்லாம் மார்க்கத்தை வளைச்சி ஹராம் இருக்கு, இதை ஹலாலாக்குவதற்கு என்ன தந்திரம் என்று சொன்னால் ஜினாவா இருக்கும், இந்த ஜினாவை நம்ம ஹலாலாக்கி கொள்வதற்கு என்ன தந்திரம் என்று சொல்லி இப்படியெல்லாம் தந்திரங்களை நான் தொகுத்து வச்சுக்கிறேன் ஒரு முன்னூறுக்கு மேல. இன்னும் தேடினா நிறைய கிடைக்கும் பிக்கு கிதாபுல, மதுஹப் கிதாபுகள்ல. அதுல உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒண்ணு இந்த ஜக்காத்து விஷயம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, தங்கம் வெள்ளி பாத்திரங்கள் நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தங்க நகைகளை தான் பெண்களை யூஸ் பண்ணிக்கலாம். தங்க கோலையில தண்ணி குடிக்க கூடாது, தங்க தட்டுல சோறு திங்க கூடாது. அப்ப தங்கத்திலும் வெள்ளியிலும் பாத்திரங்கள் வைத்துக் கொள்வதற்கு வைத்துக் கொள்வதற்கு கூட இல்லை, அது ஒரு மெட்டீரியலா நீங்க வச்சுக்கலாம். தங்கம் என்ற ஒரு மெட்டீரியலாக வைத்துக் கொள்வது பிரச்சனை இல்லை. அதுல வந்து யூஸ் பண்றது, அதுல சோத்தை போட்டு திங்கிறது. தங்க தட்டு ஒரு ஆள் தர்றாரு, ஆ தட்டு ஹராம் தர்றது எரிய வேண்டியதில்லை. அது தங்கம் என்று நினைத்து வாங்கி வச்சுக்கிறீங்க. அதை சோ சோறு திங்கிற தட்டா பயன்படுத்திக்கிறாங்க. சோறு தின்பதற்கோ பிச்சர் வாங்கி கொடுக்கறதுக்கோ அதுல ஆப்பிள வெட்டி வைக்கிறதுக்கோ அதுக்கு பயன்படுத்தாம சும்மா ஒரு மெட்டீரியல், அது ஒரு மெட்டீரியல், நாளைக்கு மோட கஷ்டம் வந்தா வித்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நீங்கள் வைத்துக் கொள்வது குற்றம் கிடையாது. ஆனால் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, தங்கம் வெள்ளி பாத்திரத்தை ரசூலுல்லாஹ் யூஸ் பண்ணக்கூடாதுன்றாங்க. ஆனாலும் இதை யூஸ் பண்ணுவதற்கு தந்திரம் இருக்கிறது. சாமி மதம்ல மஜ்முங்கிற கிதாபுல என்ன சொல்லி தர்றாருன்னா, நம்ம தங்க வெள்ளி பாத்திரத்தை யூஸ் பண்ணிக்கலாம், ஆனா அதுக்கு ஒரு தந்திரத்தை நீங்க கடைபிடிக்கணும். எப்படி கடைபிடிக்கணும்னா, தங்க தட்டுல சோத்தை போட்டுக்கணுமா, சோத்தையும் மிச்சம் முறுக்க வச்சுக்கணும் வைங்களேன், எது விரும்பி சாப்பிடுறோமோ அதை வச்சுக்கணுமா. வச்சுக்கிட்டு என்ன செய்யணுமா, அதாவது அதிலிருந்து இடது கையில எடுக்கணுமா. இடது கையினால அந்த ஒரு ஆப்பிள் துண்டை, தங்க தங்கத்தட்டுல உள்ள ஆப்பிள் துண்டை இடது கையினால எடுத்து வலது கையில வச்சு அப்புறம் சாப்பிடணுமா. இப்ப நம்ம தங்கத்தட்டுல இருந்து எடுக்கணும், நம்ம கையில இருந்து கைக்கு மாத்திக்கிட்டோம். நம்ம சாப்பிடுறோம்ல, நம்ம என்ன தங்கத்தட்டுல இருந்து சாப்பிட்டோம், இடது கையில இருந்து எடுத்தது இடது கையில இருந்து எடுத்து சாப்பிட்டு சாப்பிடுறதுக்கு எடுக்க மாட்டோம்ல.
இடது கை சாப்பிடுறதுக்கு உள்ள கை இல்லையா, அதனால எடுத்தது வந்து சாப்பிடுறதுக்கு எடுத்தான் என்று வராதான். எடுத்தாச்சு, இடது கையில் எடுத்து வலது கையில போட்டு அப்புறம் என்ன செஞ்சுக்கிறேன்னு அதை செஞ்சுக்கிட்டோம்னா தங்கத்தட்டிலையே சாப்பிடலாம். தங்கத்தட்டில எல்லாத்தையும் உப்பு கண்டத்தை குறைச்சி வறுத்து வச்சுக்கிட்டு இப்படி எடுத்து இப்படி போட்டு சாப்பிடுவோம். அத பாவிகளா, எதுக்கு இந்த மார்க்க மார்க்கத்தை இப்படி விளையாட்டாக்குறாங்க பார்த்தீங்களா? சாதி மதம் மஜ்முங்களுக்கு தான் எது இதுக்கெல்லாம் என்ன அடிப்படை? இந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு விளையாடுறது. இரையச்சம் உள்ளவர்கள் அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. தங்கத்தட்டுல சாப்பிடக்கூடாது என்பதனால் அதை நினைச்சு பார்க்க கூடாது, விட்டுறணும், சும்மா வச்சுக்கலாமே தவிர அது இடது கையில எடுத்து வலது கை மாத்தினா என்ன, வலது கையில எடுத்து இடது கை மாத்தினா என்ன, அதெல்லாம் தப்பு கிடையாது. கையை கழுவ வேண்டி இருக்குது, தங்க கோலையில தண்ணி இருக்கிறது, அப்ப என்ன செய்யக்கூடாது? அதாவது வலது கையில எடுத்து கழுவிடக்கூடாதான், இடது கையில எடுத்துக்கொண்டு வலது கையில ஊத்தி அப்புறம் கழுவலாம். நம்ம என்ன செய்யறோம்? இடது கையில ஊத்திக்கணும் தண்ணியை, அந்த தண்ணியை வலது கையில ஊத்தணும். அப்படி கழுவி கொண்டால் தங்கத்தை தங்க பாத்திரத்தை கூட கழுவிக்கலாம். வெள்ளி இப்படி இது ஏத்துக்கிற மாதிரி இருக்கா உங்களுக்கு?